தம்பி ஐயா தம்பி சகா தேவானுமே சாஸ்திரம் என்று வைப்பான் என்று.
சகாதேவா.
ஐயா தம்பி சகா தேவானுமே சாஸ்திரம் என்று வைப்பான் என்று. ஐயா இன்பம் வைப்பான் என்று சொல்லி தம்பி தேசம் நாடி வந்து
என்னங்க?
பயமாகிறா கிட்ட போறதுக்கு.
பயப்படாதீங்க, பயப்படாதீங்க.
ஐயோ ஐயோ, அங்க உக்காந்துக்கிறாள் யாரு?
போய். யாரு? யார் பாரு?
என் கண்ணுக்கு சரியா தெரியலையே.
தெரியலையா?
ஏண்டா தர்மராஜாவா?
ஓ, ஆஹா, இல்ல வீமனா இருக்குமா?
அந்த அர்ஜுனனா?
சரி விடு.
வீமன்னு சொன்ன கொஞ்சம் ஒண்ணு வீம வீமன்னே என்ன பயமுறுத்தினே இருக்கிறான்டா.
ஓ,
ஐயா தம்பி சகாதேவனை கண்டு மனமகிழ்ந்தேன். தம்பி சகாதேவனை கண்டு.
வாங்கி போச்சுங்க.
ஐயா தம்பி சகாதேவனுமே சாத்திரம் என்று வைப்பான் என்று. ஐயா தம்பி சகாதேவனுமே சாத்திரம் என்று வைப்பான் என்று. ஐயா இன்பம் தம்பி சகாதேவன் அங்க இருக்கிறான். இப்படிப்பட்ட தம்பி உபலாய பட்டணத்துல இருக்கிறான்.
ஆ, ஓஹோ, டேய், ஆ,
அவங்கிட்ட போய் சாஸ்திரம் பார்த்தா பலி கொடுப்பதற்கு நாள் பார்த்து கொடுப்பான்.
டேய் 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 டேய்,
ஏதோ அவன் நல்லவன் கெட்டவெல்லாம் பார்க்க போறது கிடையாது.
ஆஹா,
உன்னை எதிரி என்று நினைக்க மாட்டான்.
ஆமா,
எதிரியாக இருந்தாலும் சரியாக ஜாதகத்தை கணித்து நாள் வைத்து கொடுப்பான்னு எங்க தாத்தா சொல்லிட்டார்.
ஆ, மெய்தாங்க,
நானும் அதை நம்பி வந்துட்டேன்.
வந்துட்டேன்.
நான் உனக்கு கொஞ்சமா நெஞ்சமா ஒன்னா ரெண்டா நான் எத்தனை துரோகம் செய்திருக்கிறேன்.
ஆ, ஓஹோ, ரெண்டா, மெய்தாங்க.
ஐயா கோடி கோடி யாக செய்த குற்றமெல்லாம் மனதில் வைத்து நான் என்னென்ன துரோகம் செய்திருக்கிறேன் அவங்களுக்கு. ஐயா கோடி கோடி யாக செய்த குற்றமெல்லாம் மனதில் வைத்து ஐயா வேடிக்கை வினோதம் செய்து வீட்டுக்காரன் நைட்டி வந்து ஐயா வேடிக்கை வினோதம் செய்து வீட்டுக்காரன் நைட்டி வந்து ஐயா தம்பி சகாதேவனை கண்டு மனமகிழ்ந்தேன். தம்பி சகாதேவனை கண்டு.
சகாதேவா. எங்கடா எங்கடா இருக்கிறான் ஆளு? எங்கடா இருக்கிறான்? 200 ரூபாய் நான் வச்சிருந்தா வைக்கல, பார்த்துட்டா போதும். எங்கடா ஆளை காணோம்?
ஏங்க?
ஆ? ஆ, பந்தம் லூஸ் ஆகுதுன்னு நினைக்கிறேன்.
நீ தான் கையாடுற.
ஏய், தம்பி எவன்டா சொல்லுனா மந்தத்துல?
ஆமாண்ணா.
என்னடா ஆடுது?
நீங்களா? நீங்க ஆட்டாதீங்க.
ஏய், புட்றா டேய்.
ஏன் கை வேற ஆட்டு?
ஏய், புட்றா.
ஓ, நீங்க புடுறா.
நீ என்ன அதிகம் என்ன விட ஆட்டு அதிகமா அனுபவம் உங்களுக்கு.
கம்முனுங்க.
ஏய், நல்லா அமுக்குடா.
பாய் சும்மாடா.
அப்பாடா. தாய் சகாதி அவங்கிறான் பாரு ஆளு.
அப்படியே வந்தாச்சு. சொல்லிட்டு வரட்டா?
யாருக்கிட்ட?
தம்பி, அவன் தம்பி, உங்க தம்பி.
ஆ, வேற எவனா வெளியில வந்துடும்.
சரிங்க.
அப்படியே வந்தா கூட நாம கம்முன்னு உக்காந்துல இருக்கணும்.
ஆ, அங்கேயே போய் சொல்லு. ஆ,
நம்ம மேலேயே பேஞ்சாலும் சரி, வாழை தரக்கூடாது.
ஐயா, உங்க மேல பேஞ்ச வருமா?
ஆமா, பின்ன வீமனா இருந்தானா என்ன பண்ணுவான்?
ஆ, ஒண்ணும் பண்ண முடியாது.
விட்டா ஒண்ணு வேலை முடிஞ்சு போடும்.
ஆமா.
சகாதேவா. ஆ, ஜாலா ஜாலா கோவம் ஜாலா ஜாலம் தான் நான் நேற்றுறேன், எல்லா நேரம் வச்சிருப்பேன். சகாதேவா,
அண்ணா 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 வாங்கண்ணா. எப்ப வந்தீங்க? எப்ப வந்தீங்க? வணக்கண்ணா. கையெழுத்து கும்பிடுறேன்.
ஆ,
வணக்கண்ணா.
பாத்தியா, இந்த பெரிய பந்தத்தை வாயால ஊதுன்னா எனக்கு அம்மா சாமான். இந்த புடி, பாக்கெட்ல வை.
அண்ணா அண்ணா, நீங்க வந்ததே எனக்கு மனமகிழ்ச்சி.
பாய் பாய் பாக்கெட்ல வைடா, போகும்போது வந்துக்கலாம்.
அண்ணா, இந்த இரவு நேரத்தில், இந்த ராத்திரி நேரத்துல இங்க வரீங்களே அண்ணா, உட்காருங்க.
ஆமா. ம்.
நடந்த வரீங்க.
ஆமாம்பா, என் மேல உனக்கு ஒன்றும் கோவம் இல்லை.
நான் சும்மா உட்காருங்க, உட்காருங்க. எந்த கோபம் எனக்கு, உட்காருங்க.
உட்காருங்க, உட்காருங்க.
இங்கே உட்காரணும்.
அப்படியே உட்காருங்க.
ஏண்டா, இவனை உட்காரத்துக்கு ஒழுங்கா போட்டு போனா உள்ள இல்லையா?
சொல்ல முடியாது.
இருந்து பழக்கம் ஒண்ணு போய்
ஆ,
தட்டி பார்த்து உட்காந்து.
ஆட்டு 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 ஆட்டு. நல்லா உட்காருங்க, கேட்காதீங்க. ஒண்ணு மூணு இல்லை அதுல.
சரி விடு.
அண்ணா உட்காந்துட்டானா?
ம், உக்காண்டோம் உக்காண்டோம்.
ஐயா பாத போத்தி. அண்ணா, ஐயா பாதார ஐயா பாத போத்தி. ஐயா பாத போத்தி. ஐயா பாதார
ம், ஆமா.
உங்களோட பழத்திற்கு இளையவன் சகாதேவன் அது எப்போது வணக்கம்.
தம்பி சகாதேவா, அப்பா பஞ்சவர் கிளையவா, அப்படி என்னுடன் பிறவியே வாரினில் வெகு கீர்த்தியாய் வாழ்ந்துவாய்.
அண்ணா
சகாதேவா, ஐயா வஞ்சகமில்லாமலே உங்களுக்காகவே அந்த நந்தனு சூதாக வந்த நாளில் ஐயா கொஞ்சமும் மரியன்பு ஐயா இருந்திட இடமது ஐயா கொடுக்க நான் என்று சொன்னேன்.
அண்ணா குறைக்காதா என்று சொன்னேன்.
அரகந்தமாய் அவர்களும் ஐயா ஜெயித்திட நானுமே அன்புடன் இங்கு வந்தேன். தம்பி சகாதேவா, என் மேல அண்ணன் மேல உனக்கு எம்மா கோபம் இருக்கலாம்.
அண்ணா இருக்குண்ணா.
என்னடா அது சூதாடி நாட்டில இருந்து காட்டுல ஓட்டி வச்சாரு, மறுபடியும் நாடு கேட்டாலும் கொடுக்கல அப்படின்லாம் எம்மா கோபம் இருந்தாலும் அண்ணன் என்ற அன்பு உன் மனதிலே
ஆமா, கோபம் இருந்தாலும் ஆமா இருக்குண்ணா.
ஆ
இருக்கிறது.
ஆமா ஆமா ஆமா
ஏன்னா நான் அவ்வளோ நல்லவன், என்னுடைய பாசம் உன் மீது எனக்கு எப்போதும் இருக்குது.
ஆமா. ஓஹோ,
ஆமாண்ணா.
பரவாயில்லங்க.
ஏன்னா நம்ம சின்ன தம்பியாச்சே,
ஆ
ம்
பஞ்சவர் கிளையவா, 5 பேருக்கு நீ இளையவன் தான், ஆனால் நீ என் உடன் பிறப்பு.
ஓஹோ, ஆமா.
ஆமாண்ணா, உடன்பிறப்பு தான்.
சகாதேவா, எந்த நாளும் நீ குறையில்லாமல் காலையில எழுந்த உடனே சீரும்
சரிண்ணா. அண்ணா நீ அதிர்னா நீ எப்ப இப்போ யார் நீ இரவு நேரத்தில் நீ வந்தீங்க அதை பற்றி சொல்லுண்ணா.
ஆ
அன்னைக்கு அண்ணா
சகாதேவா, காலை எழுந்த உடனே நேமனிஷ்டை முடித்து சீரும் சிறப்புமாக உன் எண்ணம் போல் சாப்பிட்டு குறையில்லாமல் வாழ்ந்திருப்பான்.
ஆ ஆ
அண்ணா நீங்க வந்த காரணம் தானே கேட்கறேன். அண்ணா ஐயா வந்த தேதியை சொல்லுங்க
வாயை பிடிச்சிக்காத.
அண்ணா, நீ வந்த தேதியை சொல்லுங்க.
ஆளுகிறாங்க.
அண்ணா இந்த இரவு நேரத்திலே நீ வந்த வந்து எதுக்கு வந்தீங்க, என்ன காரணம்?
ஆ
என்னை தேடி இளையவன் சகாதேவனை தேடி வந்த காரணம் என்ன? அது விளக்கணும்னா ஏன் வந்தீங்க?
ஓ, இந்த இரவு நேரத்தில் உன்னை நாடி வந்த காரணம்
அந்த காரணம் என்ன?
ஐயா நாடி நமர்களும் போக வேண்டிய வந்த செய்தியை கேளுமே.
ஐயா நான் வந்த செய்தியை கேளுமே. ஐயா நாடி சகாதேவா. ஐயா ஓதும் ஓது மிகு சோதிடம் தலையறிந்து. ஐயா சோதிடம் தலையறிந்து. சகாதேவா, நான் எதற்காக வந்தேன் என்றால்
அண்ணா
காரணம்.
வந்த செய்தியை கேளுமே.
ஆமா.
சொல்லு.
போக சமர்காலம் நாடி கடபலியுட்ட
ஓஹோ. சைலண்ட்.
கடபலி.
சமர்க்களமானது போக போகிறோம். நீங்களும் நாங்களும்
ஆமா.
ஆமா
18 18 நாள் சண்டையாச்சு.
ஓஹோ.
இந்த 18 18 நாள் சண்டையை தொடங்குவதற்கு முன்பாக பலி கொடுத்து தான் யுத்தத்தை தொடங்கணும்.
ஆமா. ஆ, அது உண்மை.
அந்த கடபலி கொடுப்பதற்கு நான் ஆயுதத்துக்கு பூஜை செய்ய வேண்டும்.
ஆ. ஓஹோ.
ஆயுத பூஜை செய்து கடபலி கொடுத்து யுத்தத்தை தொடங்க வேண்டும் அல்லவா?
ஆ. ஆமா. ஓஹோ.
ஆமா.
அந்த பூஜை செய்வதற்கு எனக்கு ஓதும் ஓது மிக
ம்
ஆ.
ம்
சாஸ்திரம் தன்னை கண்டு
ஆமா.
தலை கண்டு ம் பார்த்து
சாஸ்திரத்தை பார்த்து எந்த நேரத்திலே பலி கொடுத்து யுத்தத்தை தொடங்கினான்
ஆ.
துணைகிறார்
தர்மராஜனுடைய சிரம் மறந்து விழும்.
ஐயோ, அப்படி
அப்படின்னு அப்படின்னு கேக்குறீங்க.
ஆ.
என் வாய் வேற சும்மா இருக்க மாட்டேங்கிறான்.
எங்க அண்ணங்கிட்டே என்ன சொல்ற
இருட்டு இருட்டு சொல்லுங்க.
அவன் தம்பிக்கிட்டே வந்து தர்மராஜா சிரம் மருந்து விழுற அளவுக்குன்னு கேட்டா அவன் சும்மா இருப்பானா?
ஆமா. அதானே.
எதிரினுடைய சிரம் அருந்து விழும்படியாக
ஆ, அப்படி சொல்லுங்க.
அண்ணா?
நேரத்தை கணித்து நீ கூற வேண்டும்.
கணித்து கூற வேண்டும். அண்ணா நான் என்ன சொல்றேன், இவ்வளவு நீ இவ்வளவு கேக்குறீங்க அண்ணா, அது எப்படி துணிந்து
நீ சொல்லுவன்னு நான் துணிந்து வந்திருக்கிறேன். ஆமா. ம். வந்தீரோ
அண்ணா சாஸ்திரம் கேட்க
தம்பி சகாதேவா,
உன்னுடைய மனதிலே இவ்வளவு போறாம வைத்துக் கொண்டிருந்தாலும் நீ வந்து என்ன ஜாதகம் கேட்க வந்துக்கிறியே,
ஆமா,
ஆ.
ரொம்ப நல்லதுண்ணா. ஆனா ஜாதகத்தை பத்தி தப்பு இல்லை, நான் ஜாதகம் பார்த்து சொல்ல வேண்டும்.
நான் ஏன் உன்கிட்ட வந்தேன், எதற்காக உன்னை நாடி வந்தேன்?
யா. காரணம்.
இந்த உலகத்துல வேற யாரும் ஜோதிடம் பார்க்க ஆள் இல்லையா?
ஆள இல்ல
அதானே.
என்கிட்ட ஏனா வந்த?
ஆ.
நீ என்னமா துணிந்து நான் உனக்கு நல்லதை தான் சொல்லுவேன், உனக்கு மாத்தி சொல்ல மாட்டேன்.
வந்துக்கிறேன்.
ஆமா.
ஆமா
நீ எங்களுக்கு எதிரியாச்சு, அதனால் நான் மாற்றி பேதமையாக சொல்ல மாட்டேன்
ஓஹோ.
ஆமா.
ஆ.
அப்படின்னு என்னை நம்பி வந்தியே அண்ணா. நான் இடர் செய்வேன் என்று நொந்து வந்து அண்ணியான்னு கேட்கலையா?
நொந்தீரோ.
அது செய்ய மாட்டேன்.
நீ இடர் செய்வேன் என்று நான் நொந்து வரவில்லை.
ஆ.
நீ யாருன்னு எனக்கு தெரியும்.
தெரியும்.
ஐயா வீர வல்லவன் என்று நான் இங்கு தேடி வந்தேன் உந்தனை.
ஐயா வீரவல்லவை கேட்டுமே. நாடிக்கு நம்பி வந்தேன் உந்தனை. உந்தனை அதனாலே நீ என்ன தெரிவிப்பாய்? நீ ஜாதகம் பார்த்து சொல்வதில்ல, வேதகம் பார்க்காத ஆளுன்னு எனக்கு தெரியும்.
ஆ ஆமா.
அதனாலதான் நீ எனக்கு நல்லதான் சொல்லுவன்னு நான் இங்க வந்தேன்.
ஆ அண்ணா அண்ணா
நீ எனக்கு நாள் பார்த்து சொல்லு.
அண்ணா, எப்படி இருக்கும்போது யார் ஜாதகம் பொதுனா அப்படி இருக்கும்பொழுது நீங்க முக்கியமான ஆளு.
ஆமா. ஓஹோ.
நீங்க யாரு எனக்கு தெரியாதா? நான் என்ன சொல்றேன், இந்த நாடு நகர் ராஜ மன்னவா ஐயா நாடு நாடு நகர் ராஜ மன்னவா சாஸ்திரம் பார்க்க ஆளுநர் சொன்னவா நாடு நகர் ஆண்ட மன்னவா
ம் ம். நாடு நகர ஆண்ட மன்னவா.
நாடிட்டு நாடிட்டே என்று சொல்லவா?
ம். ஓஹோ.
இப்ப நாள் பார்த்து சொல்ல வேண்டும்.
நாள் பார்த்து நீ தானா சொல்லணும்.
நாளை கடவுளுக்கு சொல்லணும்னு சொல்றீங்க அண்ணா.
ஆமாண்ணா. ம்.
இந்த ஜாதகத்தை பார்க்கும்போது எனக்கு கண்டிப்பா ஒண்ணு தெரியுதுண்ணா.
பார்க்கும்போது ஓஹோ.
என்னன்னு தெரியுமா?
ம்.
அண்ணா, மானு கொள்ளும் நீ கேட்க முடியாது.
ஓஹோ. எந்த நேரத்தில் சொல்லு தம்பி முதல்ல.
அது நேரம் சொல்லிட்டா அப்புறம் சொல்றேன்.
எந்த நேரத்தில் நான் பலி கொடுக்க வேண்டும்?
எப்படி தெரியுமா?
ஆமா.
32 லட்சணம் உள்ளவர்கள், அந்த அந்த அழகு உள்ளவர்கள்.
ஓஹோ. 32 லட்சணம் பொருந்திய பிள்ளையை
ஆனால் அமாவாசை திதி அன்று நீ பலி ஊட்டினால் கண்டிப்பா உடைக்க வெற்றி.
அமாவாசை. ஓஹோ. பலி ஊட்டினால் எனக்கே வெற்றி கிடைக்கும்.
ஆமா, நான் அமாவாசை
அமாவாசை துணி என்று 32 லட்சணம் பொருந்திய பிள்ளையை கொண்டு வந்து
அந்த ஒரு பிள்ளையை கொண்டு வந்து நீ பலி ஊட்டினால் கண்டி உனக்கே வெற்றி.
நான் பலி கொடுத்து யுத்தத்தை தொடங்கினால் கண்டிப்பா வெற்றி கொள்ளுமா?
ஆமாண்ணா, எப்படி வெற்றி கிடைக்கும்?
அது எப்படி வெற்றி கிடைக்கும்? அந்த நேரத்திலே பலி கொடுத்து யுத்தத்தை தொடங்கினால்
ஆமா, அதிலே ஒரு காலம் இருக்கிறது. அந்த வெங்கையை மானு கொள்ளும்,
வேங்கையை மானும் கொள்ளும், வேடனை உடும்பு கொள்ளும்.
வேடனை உடும்பு கொள்ளும், வேடனை உடும்பு கொள்ளும்.
ஆமா.
இந்த சாஸ்திரம் இருக்குது. வேடனை உடும்பு கொள்ளும், வெங்கை மான கொள்ளும்.
ஆமா.
இது மாதிரி சாஸ்திரம் இதுல வருதுண்ணா.
மானும் கொள்ளும். ஓஹோ.
அதனாலதான் சொல்றேன்.
வேங்கையை மானும் கொள்ளும், வேடனை உடும்பு கொள்ளும்.
ஆமா.
இது போல நேரத்துல, அதனால இது போல நேரத்திலே கொன்றால் பலம் பொருந்தியவனை கூட பலம் இல்லாதவன் கொன்னுடுவான்.
ஆ ஆ ஆ ஆ ஆமா. ம்
அதனால எனக்கு கண்டிப்பா வெற்றி கிடைக்கும் சொல்றேன் தம்பி.
கிடைக்கும். ஆ அண்ணா, மறந்துட போறேன்.
அப்படியே நான் சென்று வருகிறேன். ம் ம்
அமாவாசை என்று 32 லட்சம் உள்ளவர்கள் நீ பலி கொடுத்தால் ஜெயமாகும்.
ம். அப்படியே ஆகட்டும் அண்ணா, நான் சென்று வருகிறேன்.
ஆ சரி.